வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சுய மதிப்பை இழந்துதான் நம் மதிப்பை பெற வேண்டும் என்றால் அது அவமதிப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிராகரிப்பு விடவும் வேதனை தருவது நாம் நம்புவோரின் அவமதிப்பு மட்டுமே. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனமும் தான். எப்படி போனால் என்ன என எண்ணுபவர்களை விட தன்னால் வருந்தி விடக்கூடாது என நினைப்பவர்கள் தான் இங்கு அதிகமாக வருத்தத்திற்கு ஆளாகின்றனர். நேர்மையாக வாழ்ந்து பார், எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். உண்மையாய் இருப்பதால் தான் அதிகம் காயப்படுகின்றோம். உரிமையாக இருப்பதால் தான் அதிகம் கோபப்படுகிறோம். நேர்மையாக இருப்பதால் தான் அதிகம் சோதிக்கப்படுகின்றோம். பணத்திற்காக வரும் அன்பு பாதியில் போய்விடும். காரணத்துடன் வரும் அன்பு காலம் கடந்த பின் காணாமல் போய்விடும். உள்ளத்தால் வரும் அன்பு மட்டுமே உன் உயிர் உள்ளவரை இருக்கும். சில உறவுகளிடம் உரிமை இருக்கிறது என்று எண்ணினாலும் மரியாதை இல்லை என்று தெரிகிற போது ஒதுங்கி இருப்பது நல்லது. உன் சிரிப்பில் உள்ள வலிகள் உன்னை உண்மையாக புரிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே புரியும். புரிதல் இல்லாத இடத்தில் புலம்பினாலும் தீராது. புரிதல் உள்ள இடத்தில் புலம்பல்களே இருக்காது. எல்லாமுமாய் இருந்த உறவிடம் யாரோவாய் இருப்பது மரணத்திற்கு நிகரான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். இழந்ததை மறந்துவிடு, இருப்பதை இழக்காமல் இரு. சில இழப்புகள் வலியை தரும், சில இழப்புகள் வலிமையை தரும். வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு.
நீங்கள் உரிமை எடுக்கும் பொழுது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்து எடுங்கள். அமைதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். அன்பை கேட்டு வாங்காதீர்கள். அக்கறையை சொல்லி பெறாதீர்கள். காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் ஒரு நொடியும் இருக்காதீர்கள். உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொள். சிரித்துவிட்டு கடந்து செல். சில்லறை புத்தி கொண்ட மனிதர்கள். அமைதியாக இருப்பது நல்லதான். ஆனால் நீ எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் விட்டுவிட்டால் அது உன் வாழ்வை அழித்துவிடும். சில்லறை பற்றிய சிந்தனை உனக்கு வரக்கூடாது என்றால் அவர்களால் நீ பட்ட பாதிப்பும் தீவிரத்தை உணர்ந்து பார். எரிக்கும் நெருப்பை யாரும் மடியில் கட்டிக்கொண்டு திரிய மாட்டார்கள். வருடக்கணக்கில் அன்பாய் இருக்கும் உறவுகளை விட அடிக்கடி சண்டை போட்டு சமாதானமாகும் உறவுகளுக்கே ஆயுள் அதிகம். நடப்பது நடக்கட்டும், உன்னை விட்டு கடப்பவை கடக்கட்டும். சிலவற்றை கண்டு கொள்ளாதே, உனக்கானவற்றில் மட்டும் கவனம் செலுத்து. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.